ஹலோ, வாங்க ஒரு கனவா குழம்பு வைப்போம். கனவா கழுவி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நறுக்கி உருளைக்கிழங்கு, தக்காளி, மல்லி, புதினா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அம்மியில் வச்சு அரைச்சி இஞ்சி பூண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை இது வச்சுருக்கேன். பார்ப்போம் வாங்க. சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இருக்கட்டும், நல்லா காயட்டும். வெந்த பெருஞ்சீரகம், அது பட்டை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போடுவோம். காயட்டும். வாரேன். இதெல்லாம் போட்டேன். சின்ன வெங்காயம் தான் போடுறேன். கறி குழம்பு டேஸ்ட்லேயே வைக்கணும் கனவா. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோமா? எல்லாம் அம்மியிலே அரைச்சி வச்சுட்டேன். அது போட்டாச்சு. கிண்டிக்கிடுவோம். நம்ம கடையில் தான் வாங்கி போட மாட்டோம், நான் வீட்டிலே அரைச்சது. கொஞ்சம் தேங்காய், இஞ்சி பூண்டு தான் அம்மியிலே வச்சு அரைச்சேன். அது வேகட்டும். மறுபடியும் வெந்து கிடக்கட்டும். பச்சை வாசனை போகும்ல, வெந்து கிடக்கட்டும் வரேன். தக்காளி போடுவோம். நல்லா போட்டாச்சு. அப்போ தேவையான அளவு உப்பு போடுறோம். மல்லி இதெல்லாம் வச்சுருந்தோம்ல, புதினாலாம் எல்லாம் ஒன்றா போட்டேன். ஒன்றா வெந்து அது அப்படியே சாறு இறங்கட்டும். இல்லை, அது போட்டாச்சு. தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் போடுவோம்.
இப்போ எல்லாம் போட்டாச்சு. வெந்துருச்சு, எல்லாம் வெந்தும் போச்சு. உப்பு பத்தாட்டா அப்புறம் போட்டுக்கிடுவோம். ஒரு உருளைக்கிழங்கு உள்ளே விழுந்துருச்சு. உருளைக்கிழங்கு போடுவோமா? எல்லாம் போட்டு கிண்டி விட்டுட்டு விட்டு வாரேன். தீ நல்லா மட மடன்னு எரியட்டும். வாரேன். ஓரளவு வெந்துருச்சு. அந்த சில மசாலா பொடி இந்த எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா மசாலா பொடி, மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா பொடி, மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். போட்டுருவோம். நல்லா கறி குழம்பு வாடை தான் அடிக்குது. போட்டாச்சா? வாரேன். ஆயிடுச்சு. கணவாய் போடுவோம். வாரேன். தண்ணி.
மூடி வச்சிருவோம். அதில் ஒட்டிக்கு இருந்துச்சு தட்டில். வாரேன், மூடி வச்சுட்டு கொதிக்கும் பார்ப்போம். குழம்பு கொதிச்சிருச்சு, திறந்து வச்சுட்டேன். இது இப்படி தான் முறை கூட்டின மாதிரியே இருக்கும். இதே மாதிரி தான் நண்டு குழம்புக்கும் இருக்கும். கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம தேங்காயை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கல, அம்மியில் வச்சு அரைச்சிட்டோம். அதனால தான் கொஞ்சம் நைஸாக, நல்லா நைஸாக அரைஞ்சது. வாரேன், நல்லா கொதிக்குது குழம்பு. கொதிக்கிட்டு வாரேன். குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கொதித்து நல்லா வெந்தோடனே இறக்கிட்டு பார்ப்போம்.